அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இம்மாதம் குரு மங்கள யோகம் உங்களுக்கு சிறப்பான அனுகூலமான மிகவும் நற்பலன்கள் தரத்தக்க வகையில் சஞ்சாரம் இருக்கும். சுபகாரியங்கள், சுப முகூர்த்த காரியங்கள் போன்றவற்றை வீட்டில் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. முதலில் சந்திராஷ்டம நாட்களை கவனிப்போம். ஆடி பதினாறு ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆடி பதினேழு இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இவ்விரு நாட்களும் சந்திராஷ்டமம் உங்களது ராசிக்கு உள்ளதால் இந்த இரண்டு நாட்களிலும் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இம்மாதம் உங்களுக்கு அனுகூலம் தரும் கோச்சார கிரகங்கள் குரு, சுக்கிரன், கேது ஆகிய மூன்று கிரகங்களும் அனுகூலமான பலன்களை தர உள்ளன. அத்துடன் குரு பகவான் உடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நன்மைகள் தருவார். இந்த கோச்சார கிரகங்களால் பண லாபம் அதிகரிக்கும். சுபம் என்று சொல்லத்தக்க அளவில் அமைதியும் நன்மையும் லட்சுமி கடாட்சமும் இருக்கும். செல்வாக்கு கூடும். திருமண வயதில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடும், கைகூடும். அதன் வாயிலாக அனுகூலமான மற்றும் லாபகரமான பலன்களும் இருக்கும். தொழில் வேலை வகையில் தன லாபம் கூடும். பெண்களால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடும். மாதம் பதினைந்து தேதி வரை பெண்களால் மிகவும் அனுகூலமும், பதினைந்து தேதிக்கு பின்னர் சற்று அனுகூல குறைவு பெண்களால் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் தேவை. சுகம் மற்றும் நிம்மதி கட்டாயமாக இம்மாதத்தில் இருக்கும். நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் மனயோகம் போன்றவற்றையும் வழங்குவார். ஆன்மீக கிரகமான கேது பகவான் ஆன்மீக வழியில் நற்பலன்களை வழங்குவார். ஆலய வழிபாடு, விரதம் இருத்தல், ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்டல், ஆன்மீக இதிகாச புராணங்கள் மீது ஆர்வம் மேற்கொள்ளுதல் போன்ற இவ்வாறான வழிகளில் கேது பகவான் நற்பலன்களை வழங்குவார். பொதுவாக இந்த மாதம் மிகவும் அனுகூலம் அதிகம் உள்ள மாதமாகவும் சுபிட்சம் உடைய மாதமாகவும் இருக்கும். இம்மாதத்தில் வழிபாடு என்று சொல்லும் வகையில் குரு தட்சிணாமூர்த்தி பகவான், செவ்வாய் பகவான் இவர்கள் தொடர்புடைய முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை இம்மாதம் ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.